Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பல நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளினுடைய ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று ஆண்டவருடைய வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த கர்த்தருடைய நாமத்தை குறித்து நமக்கு ஒரு விசேஷமான ஒரு காரியத்தை செய்தியை நான் உங்களோடு கூட பேசும்படி நான் விரும்புகிறேன். எப்படி அவருடைய நாமத்துக்குள்ள ஓடுவது, இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய நாமத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அதை நம்பும் பொழுது, அதை உச்சரிக்கும் பொழுது, அதை அறிக்கையிடும் பொழுது, நாம் அந்த நாமத்திற்குள்ளாக, அதனுடைய அந்த நாமத்தின் ஆசீர்வாதத்திற்குள்ளாக நாம் கடந்து போகிறோம். ஆமென். அன்புக்குரிய பிள்ளைகளே, நாம் அந்த அவருடைய நாமம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வேதாகமத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த நாமத்தை நாம் அறிந்திருந்தால் மாத்திரமே போதும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எந்த நேரத்திற்கு எந்த விதமான நாமத்தை பயன்படுத்த வேண்டும், எப்படி அவருடைய நாமத்தின் மூலமாய் நமக்கு வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்க உதாரணத்திற்கு நாம் பார்க்க முடியும். நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல யெகோவா ஈரே என்ற ஒரு நாமம் அந்த இடத்துல சொல்லப்படுவதை நீங்க பார்க்க முடியும். அவர் எல்லாவற்றையும் அவருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். தேவன் நமக்காக எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். அவர் நமக்கு வேண்டியதை செய்து கொடுப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். ஆகையினாலே அவருடைய நாமத்தை சொல்லி நாம அவருடைய நாமம் நமக்கு ஒரு பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி அதற்குள்ளாக கடந்து வரும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது, அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அந்த நாமத்தினுடைய வல்லமை கிரியை செய்ய ஆரம்பிக்கும். இப்படியாக நீங்க பார்க்கலாம், நம்முடைய ஆண்டவரை குறித்து யெகோவா ஈரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யெகோவா ராஃபா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் நம்முடைய பரிகாரி, அவர் நமக்கு சுகமாக்குகிற கர்த்தர். ஆகையினால அந்த நாமத்தை பயன்படுத்தி நாம் ஜெபிக்கும் போதாகட்டும், கர்த்தரை துதிக்கும் பொழுதாகட்டும், அந்த நாமத்தில் உள்ள அந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும், அதை சுதந்திரிக்க முடியும். ஆகையினால நீங்க அந்த நாமத்தின் மேல நீங்க விசுவாசம் வைத்து அதை பயன்படுத்த நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். எந்த இடத்துல எந்த நாமத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நீங்க அதை அறிந்து கொள்ளணும். நீங்க வேதாகமத்தில் அவருடைய நாமத்தை தேடி நீங்கள் வாசித்து அதை உச்சரிக்க பழகுங்கள். அந்த நாமத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்களும் விடுதலையும் சுகமும் அற்புதங்களும் காத்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு காரியத்தை சொல்ல வேண்டுமானால், அவர் யெகோவா நிசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்முடைய ஜெயக்கொடி. அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தோல்விகள் இல்லை. நிச்சயமா சொல்லுகிறேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையில அவர் பிசாசை வென்றார், சாவை வென்றார், எல்லாவற்றையும் வெற்றி சிறந்து ஆண்டவர் இயேசு சொன்னார், எல்லாம் முடிந்தது, உங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய அத்தனை காரியத்தையும் உங்களுக்காக நான் சிலுவையில செய்து முடித்திருக்கிறேன் என்று சொல்லி அதை விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது அந்த நாமம் பலத்த துருகமாய் மாறுகிறது. ஆன் அந்த நாமத்திற்குள்ளாக நாம் விசுவாசத்திற்குள் கடந்து செல்லும் பொழுது நமக்கு அந்த நாமம் அற்புதங்களை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அவருடைய பெயர்கள், அவருடைய நாமம் என்று சொல்லும் பொழுது அவருடைய பெயர்கள் அவருடைய வல்லமையை குறிக்கிறது, அவருடைய அவருடைய வல்லமையான செயல்களை பற்றின வார்த்தைகளை குறிக்கிறது. இதை நீங்கள் விசுவாசித்து பயன்படுத்தும் பொழுது தேவன் அற்புதமான காரியங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்களும் என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதும் ஆண்டவரே, அருமையான அன்பு தேவ மக்கள் ஒவ்வொருவருக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது போல அந்த வார்த்தையை பற்றி இன்னைக்கு நாங்கள் தியானித்து கொண்டிருந்தோம். வேதாகமத்தில் ஆம் ஆண்டவரே, பல நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களை வாழ வைக்கிற, எங்களை வழிநடத்துகிற, எங்களுக்கு அற்புதத்தை செய்கிற அந்த நாமத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அந்த நாமத்தினுடைய வல்லமை இவர்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை நடப்பிக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். விடுதலையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அந்த நாமத்தின் மகத்துவத்தை இவர்கள் அறிந்து அதை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.